இருக்க இடம். இந்த 3 டிபார்ட்மெண்ட்லேயும் நான் ஒரு பாக்கியமாக நினச்சிக்கிறேன். ரெண்டாவது, உங்களோடெல்லாம் கலந்து பேசுகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பளித்த நண்பர் தம்பி கார்த்திக் அவர்களுக்கு இன்னொரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இவங்க அப்பாவும் நானும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்மாழ்வார் ஐயா கூட பயணம் பண்ணோம். நான் ஒரு 3 மீட்டிங் தான் போயிருந்தேன். அப்போ தான் அவர் ஐயாவும் எனக்கு பழக்கமானாங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து இப்போ தான் பழக்கம். மணி என்ன ஒரு 5 வருஷமாக பழக்கம். எல்லாம் இயற்கை சார்ந்து போயிட்டுருக்குறோம். இந்த ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும் பண்ணுறப்ப என் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து என் மாடுலாம் இருக்குது. எருமை மாடு வச்சுருந்தோம். அது மாதிரி விவசாயத்தோடய ஒன்றி வாழ்ந்ததுனால இயற்கை மேலே ஒரு ஆர்வம் எனக்கு. எனக்கு வயசு இப்போ 54 ஆகுது. இப்போ கடைசி ஒரு 14 வருஷமாக இயற்கை சார்ந்து போயிட்டுருக்கோம். அதில் முதல் என்னை ஈர்த்ததுக்கு ஒரு விஷயம், நீங்கள் எல்லாருமே மாடு வச்சுருப்பீங்க. மாடு வந்து ஊசி போட்டு பால் கறக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஐயர்வாள் சொன்னார். இது எங்கே பார்த்தோம்னா, ஒரு விதை திருவிழாவில், திருச்சியில் நடந்த விதை திருவிழாவில் ஒரு சின்ன இது மாதிரி கலந்தாய்வில் பேசிகிட்டு இருக்கோம். நான் அதில் ஆர்குமெண்ட்லாம் நிறையா பண்ண ஆரம்பித்தோம். அப்போ அவர் ஒவ்வொரு விஷயமும் சொல்ல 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 என்னை உள்ளார இழுத்துட்டே போகுது. ஊசி போட்ட மாடு, ஊசி போட்ட கன்று, ஊசி போட்ட அடுத்த ஜென்ரேஷன். அப்போ அதுக்கு எப்படி வந்து அதோடைய ஜீன் வந்து எப்படி வந்து கண்டினியூட்டி வரும்? உணர்ச்சி கிடையாது. அந்த ஜீனுக்கு உண்டான ஜீன் என்ன, அந்த அணுக்களுக்கு உண்டான தொடர்பே இல்லாது. எல்லாத்துக்கும் மருந்து மருந்து மருந்து. அது அது உயிரோட்டத்தில் அதை தான் வந்து தாய்ப்பாலுக்கு அடுத்தாப்புல நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப அந்த புல்லை வந்து பிறந்த உடனே நம்ம வந்து 3 மாதத்துலேயே பால் கொடுக்குறப்ப ஒரு உறவு இல்லாத, உணர்ச்சி இல்லாத, ஒரு சாதாரண ஒரு பவுடர் கலந்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலை வந்து நம்பிக்கையாக ஆண்ட முடியல ஒரு பாலாக கொடுத்துட்ருக்கோம். அது கிடையவே கிடையாதுங்கிறார். அப்புறம் தான் வந்து மாட்டோட மாடு தான் சேர்க்கணும்னு சொன்னார். அன்னையில இருந்து ஏன் மாட்டு ஊசி போடுறதில்ல. பரவாயில்ல, எவ்வளோ சார் அண்ணனுக்குலாம் தெரியும். ஒரு மாட்டுக்கு காலை சேர்க்கறதுக்கே நான்லாம் 5000 3000 செலவு பண்ணி இப்போ சேர்த்துக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் அந்த நாட்டு மாடு 300 500 ml தான் பால் கறக்கும், 3 மாதம் தான் கறக்கும். அதை வந்து நான் நீங்களாவது மற்ற இடுபொருள்லாம் தயாரிக்கிறீங்க, அந்த மாட்டை வச்சிருக்கிறதே அந்த முகத்தை பார்த்தா லட்சுமி மாதிரி இருக்குது. எனக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த முகத்தை பார்த்துட்டு போனேன்னா போதும் அப்படிங்கிறத வச்சுதான் வளர்த்துட்டு இருக்கேன். அது கொஞ்சம் ஈடுபாடு. அது ரெண்டாவது, இந்த சோளம் வந்து எனக்கு திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரத்தில் இதே இயற்கை விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட விதை திருவிழாவுக்கு போகிறப்ப கிடைச்சிது. இந்த கலர் என்னை ஈர்த்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு கையில் கிடைச்சது முதல்ல கருப்பு. முதல்ல கருப்பு வேணாம்னு சொல்லி ஒரு இதுக்கு மோசம் அதை அவாய்ட் பண்ணிட்டு இது போனோம். இதை பற்றி ஆராய்ஞ்சு போனோம். இதில் என்ன இருக்குது, எனக்கு பேருக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு அரை கிலோ கூட கிடைக்கல, ஒரு 50 கிராம் இந்த பாக்கெட்டில் போட்டு விற்பாங்கல்ல, அதில் தான் போயிட்டு 5 ரூபா 10 ரூபா அப்படின்னு வாங்கணும்.
திருப்தி இல்லை, விலையில திரும்பியும் போகல. அப்புறம் ஒரு இடத்துல வந்து ஒரு ஃபோன் கிடச்சிது, சார் உங்கள்கிட்ட வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்குது, எடுத்துக்கிறீங்களா? நீ எவ்வளோ இருந்தாலும் கொடு, செலவு பண்ணுறேன்னு முடிவு பண்ணியாச்சுன்ட்டு அப்புறம் போட்டோம். அந்த வருஷம் வரல. 1.5 கிலோவில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கிடச்சிது. மிஞ்சி போனால் ஒரு 1.25 மூட்டை தான் கிடச்சிது. பட் அப்போல்லாம் அது தெரியாது, மாட்டு கொடுத்தாச்சு. திரும்பி ஈடுபாடு இதில் அரைஞ்சி அதிகமாக போனதுக்கப்புறம் அவர் அண்ணன் சொன்ன மாதிரி இதில் எதை நான் முன்னாடி எடுத்துக்கிட்டேன்னா, விதைக்கு ஒசரம் ஒரு விவசாயி கையேந்தக்கூடாது. இது என்னுடைய, அது உண்மையாக அது காலத்தில் சொல்லிக்கலாம், என்னுடைய தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டேன். விதைக்கு ஒசரம் ஒரு விவசாயி போய் கையேந்தக்கூடாது. விதை கொடுத்து, அதான் விதை போடுறதுன்னா இப்படி தான், இதுதான் விவசாயி, இது விவசாயி கிடையாது. இது ஒரு படிப்பறிவில் தெரிஞ்சுக்கிட்டது. அதனால் இதுக்கு முதல்ல சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக பயன்பட்டு ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக தம்பி கூட வந்துட்டு இருக்காப்புல. இதுக்கு எவ்வளோ தூரம் மெனக்கிறேங்கிறது தம்பிக்கு தெரியும். அதனால் இப்போ இது ஓரளவு சக்ஸஸ் ஆகிருக்கு. இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள்லாம் வந்து யோசனையே பண்ண வேண்டாம். நீங்கள் முதல்ல உங்களுக்கு வாங்குற விதை ஒரு கிலோ 500 ரூபா 600 ரூபான்னு போட்டு வாங்குறீங்க. இப்போ நானுமே 500 ரூபா கொடுத்துருக்கேன். ஏன்னா டிமாண்ட் பண்ணுறவங்கள்ட்டலாம் போய் என்னால் போய் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. இவ்வளோதான் அப்படின்னா வாங்குறாங்க. ஆனால் அவர் எடுத்த அடுத்த காப்பாற்றி என் பொறியாளர் சங்கத்தில் இதை வந்து மென்ஷன் பண்ணி பார்க்குறாங்க, வேணா இயற்கை விவசாயத்தில் போய் இவ்வளோ தூரம் ஓடிட்டு இருக்கானேன்னு. இந்த நியூஸ் அவங்களுக்கு போச்சு, அவங்க என்ன கை கொடுக்குறாங்க. ஏதோ ஒன்று சேர்த்துருக்கமே, மக்கள்கிட்ட சேர்த்துருக்கமேன்னு தான். இது உங்கள் கையில் சேர்ந்துருக்குங்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை வச்சு நீங்கள் வந்து நீங்கள் எத்தனை ஏக்கர் வேணாலும் போடலாம். அது இனிமேல் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அவரை காப்பாற்றி விட்டது எதுலன்னா விதையில காப்பாற்றி விட்டாச்சு. அடுத்தது மருந்தை பொறுத்த வரைக்கும் உரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் காப்பாற்றிக்கிட்டார், தன்னைத்தானே காப்பாற்றிக்கிட்டார். இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம தான் முதல்ல சேஃப்டி பார்ப்போம். அப்போ அதில் வந்து அவர் சாதிச்சிட்டாங்கிறப்ப தான் அதுக்கு தான் அவருக்கோசரம் தொட்டு இத்தனை விவசாயிகள் வந்திருப்பேன்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா அத்தனை பேர்த்துக்கும் சால்வை கொண்டாந்துருப்பேன். இருந்தாலும் அவர் வந்து இதை கூப்பிட்டுருக்காரேங்கிறதுனால அவருக்கு மரியாதை பண்ணுமேனால தான் கொண்டாந்துருந்தேன் நான். அதெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ ஒரு விவசாயி இதை நம்பி தப்பிச்சிருக்கேன், காப்பாற்றி. பழைய காலத்தில் வந்து பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருந்துச்சு. என்கிட்ட என்ன இல்லையோ ஓப்பனாக கை நீட்டி கேட்டுக்கலாம். நமக்குள்ளார கை நீட்டுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எனக்கு நான் எல்லாம் பண்ணாலும் நீங்கள் பண்ணுற மாதிரிலாம் உட்காந்துட்டு என்னால் பஞ்சகாவியா மீனமில்ல எல்லாம் என்னால் தயாரிக்க முடியல. ஏன்னா நான் பல 3-4 விஷயத்தில் இருக்கிறனால பண்ணுவேன். தம்பிக்கு ஃபோன் பண்ணுவேன், அனுப்பி விட்ருவாப்புல, அவரே கொண்டாந்து கொடுப்பாப்புல. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிங்க. உங்கள்கிட்ட பணம் கொடுக்க முடியா ஒரு பொருளாக வாங்கிக்கிங்க. நமக்குள்ளார வந்து டிமாண்டேஷன் வேண்டாங்கிறது என்னுடைய விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த விஷயமும் இதுவும் வந்து விதைக்கு ஆகாது.
ஆ.
நல்லா பார்த்துக்குங்க. நான் கை வச்சிருக்கேன் பாருங்க, மேலேருந்து ஒரு இன்ச்சு, கீழே இருந்து இந்த ஒரு இன்ச்சு.
ஆ. ஆமா.
ம்.
அது சைஸு கொஞ்சம் முன்ன பின்னையும் இருக்கும், முளைப்பு திறன் கம்மியாக இருக்குங்களா?
இல்லை இதுக்கு நடுப்புற இருக்க கேப் வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பு திறன் நல்லாயிருக்கும், ரைட்டுங்களா?
ஆ.
இதில் இன்னொரு விஷயம்னா இதில் இருக்கிறதுலையும் முளைப்பு திறன் இருக்கும், ஆனால் இது லேட்டாக தான் வரும். ஈல்டு கொடுக்கறது இதுதான்.
இந்த தட்டை ரகமாக இருக்கு பாருங்க, இதை விட கொஞ்சம் உருட்டு ரகமாக இருந்தால் தனியாக கருதை பார்த்து எடுத்து வைங்க. யாராவது சோளம் போட்டிங்கன்னா அடுத்த தடவை போகிறப்ப அந்த பாருங்க, இங்கே இருக்கிற சோளத்துக்கும் இதில் இருக்கிற சோளத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
உருட்டு.
ஆமாம், அதுக்குள்ளார அது என்ன சொல்கிற மாதிரி இருக்குன்னா பவுடர் அதிகமாக இருக்கும், அதுக்குண்டான சத்து அதில் இருக்கும், தானாக வளர்ந்துக்கும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இங்கே நம்ம ஏரியாவில் யாரையும் இன்ன வரைக்கும் நான் கிட்டத்தட்ட போன வருஷம் தமிழ்நாடு ஃபுல்லாக 60 ஏக்கருக்கு விதை கொடுத்தேன், ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன்.
அது சரி.
ஆனால் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் சொன்னேன், நீங்கள் என்கிட்ட 1 கிலோ வாங்கிட்டு, நான் காசுக்கு தான் கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் 1 கிலோ வாங்கிட்டு போனால் எனக்கு 1 கிலோ ஃப்ரீயாக கொடுக்கணும். ஒருத்தர் கூட ஒரு விதை கூட தரல.
அது சரி.
இல்லை பரவாயில்ல, நான் என்ன சொல்கிறேன்னா இப்படி எனக்கு வந்து நான் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு மட்டும் கொடுக்கல, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா 3க்கும் கொடுத்துருக்கேன். ஆனால் ஆந்திராவிலேருந்து ஒரு பையன் எனக்கு ஃபோன் பண்ணாப்புல, பாதி தமிழ் பாதி தெலுங்கு. அவர் சொன்ன விஷயம் என்னை மிரள வச்சுது. 8 அடி தட்டையோட உயரம், 4 கருது ஒரு தட்டையில, சீரியஸா 4 கருது.
ஒரு தட்டைக்கு.
உத்தரத்துக்குள்ளார எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பிச்சாப்புல, தம்பி நீ 2 கருதை ஒடிச்சு வீணாக்கிடாத, இந்த பேபி கான்லாம் சொல்லுவாங்கல்ல, பேபி கானுக்கு அது மாதிரிலாம் கொடுத்துரு, மாட்டுக்கு அரைச்சி தூளை எடுத்து வச்சு கொடுத்துரு, 2 கருது உனக்கு எது நல்ல கருது இருக்கோ அதை மட்டும் விட்டுருந்தேன். எல்லா கருதும் இப்படியே வந்திருக்கு. அவர் 4 கருதுலையுமே உடைக்காம வச்சிருக்காரு, எல்லா கருதும் இப்படி தான் வந்திருக்கு. காரணம், அந்த காட்டில் ஃபுல்லாக 2 வருஷம் ஆட்டு எரு விட்டுருக்காரு. ஆட்டு எரு விட்டா அந்த வருஷம் ஈல்டு நல்லாயிருக்கும். அதை வந்து அவர் சாதிச்சிட்டார். நாற்று மாதிரியே வந்துச்சான். நாற்று நான் சொன்னேன் நாற்று மாதிரி இருக்கு தம்பி வராதுன்னு, ஆனால் வந்திருக்கு. சக்ஸஸ். 40 மூட்டை எடுத்திருக்கிறார் ஏக்கருக்கு.
அது சரி.
ஆனால் ரெக்கார்டு கொடுக்க முடியாது, அவங்க கவர்மெண்ட்ல கேட்கறதெல்லாம் ரெக்கார்டு தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம எல்லாருமே பேச முடியாததுக்கு காரணம் வந்து எவிடன்ஸு, சாட்சி, ஆதாரம்லாம் கேட்குறப்ப ஒன்றும்.